இந்த நாட்களில் உலகின் எல்லா இடங்களிலும் சுற்றுப்புறச் சூழல் பற்றி வாய்க்கிழிய பேசுகிறார்கள். பேசிக்கொண்டே புகை மண்டலமாக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். இதில் யார் குற்றவாளி, நீயா நானா என்று ஒப்பாரி வைக்காத குறையாக பல பெரு நகரங்களில் கருத்தரங்கு வைக்கிறார்கள். வைத்துக்கொண்டே காட்டையும் அழிக்கிறார்கள். நச்சு கழிவுப் பொருட்களை கள்ளத்தனமாக நாடுகள் பல கடந்து பேசா மடந்தையரின் நாட்டில் கடற்கரைகளில் கப்பலில் கொண்டு வந்து கொட்டிவிட்டு போகிறார்கள். எண்ணெய் கொண்டு போகும் கப்பல்கள் சேதமடைந்து அவ்வளவு எண்ணெயும் கடலில் கலந்து மாசுபடுத்தி மீன் இனங்களை கருவறுக்கின்றன. மலைகளையும் குன்றுகளையும் வெடிமருந்து வைத்து வெடிக்க வைத்து இராட்சத பொக்லைன்களில் வெடி வைத்து தூளாக்கியதை எடுத்து செல்லும் பொழுது புகை மண்டலமாகும் அபாய சங்கு ஒலி ஏழை பங்காளிகளால் எழுப்பப்படுகிறது. ஆனால் அள்ளிக்கொண்டு போகிறவர்களில் மடியில் தினமும் கோடி கோடியாக பணம் கொட்டுகிறது. மந்திரி சபையில் புகுந்து விளையாடுகிறார்கள். தட்டி கேட்க எவருக்கும் தைரியமில்லை. அப்படியே தட்டி கேட்டால் அரசை கவிழ்ப்பேன் என்று சவால் விடும் அளவுக்கு நிலைமை மோசமடைந்து விட்டது. சுற்றுப்புறச் சூழலின் ஆத்மார்த்த நண்பன் புனித பிரான்சிஸ் அசிசியார். உண்மைதான், ஒருவேளை அவரது வழியை பின்பற்றியவர் Inigo என்று சொல்லலாம். இவர் பொது நிலையினராக இருக்கும்போதே செய்து முடித்து பலன் பெற்றதன் விளைவாக வெளிக்கொணர்ந்த ஆன்மீக பயிற்சிகள் என்ற நூலின் பயிற்சி காலத்தில் இறுதி நாளில் செய்யவும் அதை காலமெல்லாம் தொடரவும் ஏற்ற மிகு முறைகளை கற்றுக் கொடுக்கிறார். அவர் கற்றுக் கொடுக்கும் முறைகள் அனைத்துமே பிரமிக்க வைப்பவை. இந்த பயிற்சியை நாம் ஒவ்வொருவரும் செயல்படுத்தினால் நிச்சயம் சுற்றுப்புறச் சூழலின் அழிவை நீக்க முடியும். சுற்றுப்புறச் சூழலின் உற்ற நண்பர்களாக நம்மால் மாறவும் முடியும். இந்த முயற்சிக்கு Inigo இறை அன்பு அடைய காட்சி தியானம் என்ற பெயர் சூட்டியுள்ளார். கடந்த 4 வாரங்களில் இறைவனை கண்டபின் அனைத்து பொருட்களிலும் நிகழ்விலும் நிலைத்திருப்பவராக இறைவனை காண்பது ஓர் புதிய அனுபவம். அவ்வாறு அவர் படைப்பில் நிலைத்திருப்பது எனக்காக என்று அறிவது அவரது அன்பை சுவைக்கும் அனுபவம். இதன் ஒளியில் சுற்றுப்புறச் சூழலின் நயத்தை புரிந்து கொள்ள நமக்கு அழைப்பு கிடைக்கிறது. மேலும் நமது அன்றாட வாழ்வில் மரம், செடி, கொடி, ஆறுகள், அணைகள், கால்நடைகள், ஊர்வன, பரப்பன இவற்றை இது முதற்கொண்டு புனிதமான முறையில் உற்று நோக்க வேண்டும். கடவுளின் அழகான படைப்பு இவை என்று தியானிக்க வேண்டும். இந்த முறையை உணர்ந்தால் மட்டுமே படைப்பு பொருட்களை அவ்வளவு எளிதில் அழித்து விட மாட்டோம்.
இறைவனையே எல்லா படைப்புகளிலும் படைப்புகளை எல்லாம் இறைவனிலும் அன்பு செய்ய முயலட்டும் என்ற ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். பிந்தைய நாட்களில் இயேசு சபையை தோற்றுவித்து சட்டங்கள் இயற்றி கொடுத்த பொழுது சேசு சபை சட்டம் 288 இந்த கட்டளையை கொடுக்கின்றார். ஆன்மீக பயிற்சிகளின் இறுதியில் தரும் பயிற்சியில் Inigo தரும் பொருட்களை இவ்வாறு சீர்தூக்கி பார்ப்போம். முதல் பொருள், நான் பெற்றுள்ள படைப்பு, மீட்பு ஆகிய நலன்களையும் சிறப்பான சலுகைகளையும் சீர்தூக்கி பார்ப்பது. இரண்டாவது பொருள், படைக்கப்பட்ட பொருட்களில் இறைவன் எப்படி பிரசன்னமாய் இருக்கிறார் என்று சிந்திப்பது. செடிகளுக்கு உயிரளித்து, விலங்குகளுக்கு புலன் அறிவை கொடுத்து, எனக்கு பகுத்தறிவை கொடுத்து, என்னை மாட்சிமிகு இறைவனின் சாயலாக படைத்ததோடு என்னை ஓர் ஆலயமாகவும் ஆக்கியுள்ளார் என்பதை சிந்திப்பது. மூன்றாவது பொருள், எவ்வாறு இறைவன் படைப்பு பொருட்களில் இருந்து செயலாற்றுகிறார், உழைக்கிறார், உழைப்பாளியாக திகழ்கிறார் என்று சிந்தித்து அவற்றில் இறைவனை தேடி கண்டுபிடித்து அக்களிப்பது. நான்காவது பொருள், என் ஆற்றலும் எல்லாம் வல்ல இறைவனிடம் இருந்து மட்டுமே புறப்படுகிறது என்பதை சிந்திப்பது. இவ்வாறாக ஆன்மீக பயிற்சிகளின் இறுதியில் அவர் தரும் பயிற்சியில் சீர்தூக்கி பார்ப்பதற்காக தரும் பொருட்களை நாமும் நமது வாழ்வில் கடைபிடித்து ஆன்மீக பயிற்சிகளின் பலன்களை முழுமையாக அடைய அன்புடன் அழைக்கப்படுகிறோம். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.